ஜெய ஜெய சங்கரா ஹர சங்கரா. இந்த பதிவு இது நாள் வரைக்கும் பலவிதமான கணபதி மந்திரங்களையும் தசமகாவித்யா சீரீஸில் தசமகாவித்யாவுடைய அத்தனை மந்திரங்களையும் நாங்கள் வந்து பதிவு பண்ணியிருக்கோம். நீங்கள் கொடுத்த சகல விதமான ஊக்கத்துக்கும் உங்களுடைய கமெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் எங்களுக்கு ரொம்ப நன்றி. ஏன்னா நீங்கள் கொடுக்குற அந்த என்கரேஜ்மெண்ட் தான் எங்களை இவ்வளோ தூரத்துக்கு கூட்டிகிட்டு வந்திருக்கு. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா உச்சிஷ்ட கணபதியில் ஒரு மந்திரம், வீர கணபதி, குக்ஷி கணபதி, க்ஷிப்ர கணபதி, ருணஹர கணபதி, மகா கணபதி, சிந்தாமணி கணபதி, லக்ஷ்மி கணபதி, மகாவித்யா கணபதி, விக்னஹர கணபதி, ஸ்ரீ வாஞ்சா கல்பலதா ஸ்ரீ வித்யா கணபதி, அர்க்க கணபதி, அப்புறம் லக்ஷ்மி குபேர கணபதி. இந்த மந்திரங்கள் எல்லாம் நாங்கள் ஆல்ரெடி பதிவு பண்ணியிருக்கோம். மோகன கணபதி, ஏகாட்சர கணபதி, வீரி கணபதி, போக கணபதி, வக்ரதுண்ட கணபதி, வாக்சித்தி கணபதி, விஜய கணபதி, சங்கடஹர கணபதி, ஸ்வர்ண கணபதி, குரு கணபதி, துர்கா கணபதி, சித்தி கணபதி, ஹேரம்ப கணபதி. சரி, இப்போ ஒரு ஒரு கணபதியோடைய மகத்துவம் என்ன அப்படிங்கிறத ஜஸ்ட் ஒரு சின்னதாக ஒரு இதுவாக இது பண்ணுறேன். ஓகே, இப்போ குக்ஷி கணபதி, எத்தனையோ பேர் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளவோ நோய் பிரச்சனையில் இருக்காங்க. சாமி, எங்கள் அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, எங்கள் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, எங்கள் வீட்டில் யாருக்காவது ஒருத்தருக்கு ஏதாவது ஒன்று மாற்றி ஒன்று ஏதாவது உடம்பு படுத்தின்னு இருக்கு, இந்த மாதிரி ஏதாவது ஒன்று மாற்றி ஒன்று ஏதாவது பிரச்சனைகள் எல்லாருக்கும் இருக்கத்தான் இருக்குது. இப்போ தான் வந்து நம்ம நாடே வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு ஆரோக்கியத்துக்குன்னு இருக்கிற ஒரு பெரிய ஒரு சோதனை நம்ம நாடு மட்டும் இல்லை, உலகத்தை ஆட்டி படைச்சது. ஸோ அந்த மாதிரிலாம் இருக்கும் பொழுது இந்த குக்ஷி கணபதியை வழிபடும் பொழுது நோய் அகலும். இதுதான் இந்த குக்ஷி கணபதியோடைய ஒரு பெரிய ஒரு ஒரு பெனிஃபிட்னு சொல்லலாமா, இல்லைன்னா உன்னதம்னு சொல்லலாமா, எப்படி வேணால் நீங்கள் இது பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா வீர கணபதி. ஓகே, ஸோ வீர கணபதி அப்படிங்கிறது நமக்கு தேவையான அந்த தைரியமானது அது கிடைக்கணுங்கிறதுக்காக நம்ம வந்து வீர கணபதி இது பண்ணுறோம். இன்றைக்கி வந்து அந்த கான்ஃபிடென்ஸ், இப்போ ஏதாவது ஒன்று அப்படி இந்த ஒரு பப்ளிக்காக ஒரு இதுவாக பேசணும் அப்படின்னா கூட நிறைய பேருக்கு வந்து யாரோ ஒரு நடிகர் சொல்லுவார், பில்டிங் ஸ்ட்ராங்கு பட் பேஸ்மெண்ட் தான் கொஞ்சம் வீக்குன்னு. அந்த மாதிரி நிறைய பேருக்கு வந்து அந்த தன்னம்பிக்கை, அவங்க மேலே அவங்களுக்கு தன்னம்பிக்கை இல்லை, அந்த தைரியம் இல்லை, தைரியமாக ஒரு பிரச்சனையை எதிர்கொள்கிற அந்த தைரியமும் இல்லை. ஏன்னா அவங்களோட கடந்த காலத்தில் அவங்களுக்கு வந்து நிறைய சில பிரச்சனைகள் ஆகியிருக்கலாம், அவங்க வந்து ரொம்ப மட்டம் தட்டி இருக்கலாம், குடும்பத்தில் இருக்கிறவங்க அவங்கள வந்து மதிக்காமல் இருந்திருக்கலாம், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள். ஓகே, ஸோ அப்படி இருக்கிறவங்க தைரியமாக ஒரு பிரச்சனையை எப்படி எதிர்கொள்கிறது அப்படிங்கிறது தான் அவங்களுக்கு இருக்கிற ஒரு பெரிய ஒரு சேலஞ்ச் இல்லையா? அந்த சேலஞ்சை வந்து இது பண்ணணும், எதிர்கொள்ளணும் அப்படின்னா இந்த வீரகணபதி மந்திரமானது ரொம்ப ரொம்ப தேவை. அப்புறம் பார்த்தீங்கன்னா ருணஹரண கணபதி. இன்னைக்கு ஒரு காலத்தில் வந்து எல்லாருமே ஒரு பொருளை வந்து காசு சேர்த்து வச்சு வாங்குவாங்க, அதுக்கப்புறமா அதை வந்து நல்லா யூஸ் பண்ணுவாங்க. ஆனால் இன்னைக்கு அப்படி கிடையாது. முதல்ல பொருளை வாங்கிக்கோ, அப்புறமா நீ கொஞ்சம் கொஞ்சமாக கடந்து கொடுத்துக்கோ அப்படிங்கிறது தான் இந்த காலத்தில் இருக்கிற ஒரு சில குணாதிசயங்கள். ஸோ இதில் என்ன ஆகுது, நிறைய பேர் வந்து இந்த கடன் தொல்லை அப்படிங்கிற ஒரு பெரிய ஒரு சுழல், அது it's a Whirlpool. அந்த சுழலில் போய் சிக்கிக்கிட்டு வெளியில் வர தெரியாமல் தவிச்சுண்டு அப்புறம் எத்த தின்னா பித்தம் தெரியுன்ற மாதிரி இது பண்ணுறாங்க. அவளுக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு பரிகாரம் ஒரு இது அப்படின்னாக்கா இந்த ருணஹர கணபதி தான் உன்னதம். என்ன அப்படின்னாக்கா கடன் தொல்லை இதிலிருந்து விடுபட்டு வெளியில் வர்றதுக்கு என்னென்னலாம் பண்ணணுமோ எல்லாத்தையும் பண்ணாலே போதுமானது. ஸோ இதை வந்து என்னைக்கு பண்ணணும் எப்படி பண்ணணுங்கிறது நாங்கள் ஆல்ரெடி யார் யாரெல்லாம் சப்ஸ்கிரிப்ஷனுக்கு கொடுக்குறீங்களோ அவளுக்கு இதை நாங்கள் சொல்கிறோம். மற்றபடி மற்றவங்க எல்லாருமே இதை வந்து தாராளமாக கேட்டுக்கலாம். மகாகணபதி நான் சொல்லணும் ஒரு அவசியமே கிடையாது. லோக விஷயம் எல்லாமே மகாகணபதி தான். ஸோ அது ஒன்று. அப்புறம் சிந்தாமணி கணபதி, அதாவது இதுக்கு வந்து ஒரு பெரிய கதை. நம்மளுடைய மனசில் ஒரே வார்த்தையில் அதை ரொம்ப சிம்பிளிஃபைடாக சொல்லணும். ஏன்னா இந்த கதையை சொன்னேன் அப்படின்னாக்க அதுக்கே வந்து ஒரு 10-15 நிமிஷம் போகும். நீங்கள் எல்லாருமே வரீங்க, ஒரு 2 நிமிஷம் பார்க்குறீங்க, அப்புறம் போயிடுறீங்க. அப்போ இந்த 2 நிமிஷத்துக்குள்ளே நான் சொல்லணும். ஆல்ரெடி இதில் 5 நிமிஷம் ஆகி போச்சு இப்போ சொல்கிறதுல. 2 நிமிஷத்தில் சொல்லணும்னா என்னத்தை சொல்கிறது? ஸோ யாருக்காவது இதை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நான் விருப்பப்படுறீங்கன்னா எங்களுக்கு எழுதுங்கோ, உங்கள் நம்பரை கொடுத்து எங்களுக்கு எழுதுங்கோ, நாங்கள் வந்து தொடர்பு கொள்கிறோம், இல்லை நீங்கள் எங்களோட தொடர்பு கொள்ளுங்கோ, அது பண்ணலாம். இப்போ இந்த சிந்தாமணி கணபதியானது காமதேனு மாதிரி சுரந்துட்டே இருக்கும். நம்மளுடைய சகல சௌபாகியங்களும் அஷ்டைஸ்வரியங்களும் சுரந்துட்டே இருக்கும். இதுவே இல்லாத நிறைய கொடுத்துட்டே இருப்பாள். அந்த மாதிரியான ஒரு இதுதான் இந்த காமதேனு கணபதி. இதை தவிர்த்து வேற ஒரு கதையும் இருக்குது. இப்போ அதான் சொன்னேன், நேர பற்றாக்குறையின் காரணமாக நம்மளுடைய மனசில் இருக்கிற எல்லா விதமான கவலைகளையும் போக்கக்கூடிய ஒரு மந்திரம் அப்படின்னா சிந்தாமணி கணபதி மந்திரம். அப்புறமா லக்ஷ்மி கணபதி சொல்லுமா, துட்டு, தில்லுக்கு துட்டுன்னு இப்போ நீங்கள் ஹேஷ்டேகாக ஒன்று கிரியேட் பண்ணிட்டாங்க. அந்த மாதிரி நமக்கு என்ன வேணுமோ சகல சௌபாகியம், அஷ்டைஸ்வர்யம், அஷ்டலக்ஷ்மி கட்டாட்சம், இது எல்லாமே இந்த லக்ஷ்மி கணபதி ஜபத்தை சொல்லும் பொழுது நமக்கு கிடைக்கும். சரி, இப்போ அடுத்தது வக்ரதுண்ட கணபதி.
சாரி, வக்ரதுண்ட கணபதி இல்லை, வக்ரதுண்ட கணபதி இன்னும் அப்லோட் ஆகலை. மகாவித்யா கணபதி. இந்த மகாவித்யா கணபதி எதற்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, அம்பாளுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக நம்ம எல்லாருக்கும் கிடைக்கணும் அப்படின்னா இந்த மகாவித்யா கணபதியை நம்ம வழிபட்டால் போதுமானது. விக்னஹர கணபதி, யாருக்கு தான் தடையில் ஏதாவது ஒரு காரியம் பண்ணணும் அப்படின்னா தடை மேலே தடை மேலே தடையாக வந்துட்டு இருக்கும். சில பேருக்கு அதுவே வாழ்க்கையாகவே மாறிடும். என்ன அப்படின்னா ரொம்ப சிம்பிள். அதாவது நம்ம வந்து ஆத்மார்த்தமாக ஒன்று பண்ணணும்னு நினைப்போம். மனசு வந்து குரங்கு மாதிரி இங்கே மாற்றி அங்கே, அங்கே மாற்றி இங்கே ஏதாவது தாவின்னு இருக்கும். ஏதாவது வேற ஏதாவது ஒரு இதில் அந்த மனசு வந்து ஓர்நிலைப்படுத்த முடியாத போயிடும். நாமளே நமக்கு நிறைய தடை போட்டுப்போம். அந்த மாதிரி தடைகள் ஏதாவது இருப்பின் ஓகே, சகலவிதமான விக்னங்களும் அகன்று நமக்கு தேவையானது என்னவோ அது நமக்கு கிடைக்கும். அதுதான் இந்த விக்னஹர கணபதி. இது அப்புறம் அர்க்க கணபதி. இந்த நவகிரகங்கள் இருக்கு பார்த்தீங்களா, எப்பொழுதுமே ஒரே கட்டத்தில் இருக்காது. ஒரு வருஷத்தில் ஒன்று குரு பெயர்ச்சி, இல்லை வேறு ஏதாவது பெயர்ச்சி, ராகு பெயர்ச்சி, கேது பெயர்ச்சி, இந்த மாதிரி ஏதாவது ஒன்று மாற்றி ஒன்று ஏதாவது வந்துட்டு இருக்கும். ஏன்னா நவகிரகங்கள் கட்ட நிலைகள் மாறிட்டே இருக்கும். அப்போ என்ன ஆகும், நவகிரக கட்டங்களை பேஸ் பண்ணி இருக்கிறது தான் ஜோதிட சாஸ்திரம். அதில் இந்த இதுக்கு அந்த பரிகாரம், அந்த இதுக்கு இந்த பரிகாரம், இதுக்கு இப்படி பண்ணணும், அதுக்கு இப்படி பண்ணணும், இந்த மாதிரி சொல்லி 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 சொல்லி, ஏன்னா ஒரு ஒருத்தருடைய நவகிரக கட்டங்கள் மாறுறதுனால ஒரு ஒருத்தருடைய பிரச்சனைகள் ஒரு ஒரு மாதிரி இருக்கும். இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் என்ன சாமி தீர்வு அப்படின்னு கேட்டிங்கன்னா அர்க்க கணபதி தான் தீர்வு. நவக்கிரக தோஷங்கள் பரிபூர்ணமாக அகலறதுக்கு அர்க்க கணபதி தான். சரி சாமி, இதெல்லாம் சொல்லிட்டீங்க, கடைசியில் ஒன்று விட்டீங்களே அப்படின்னா, ஆமாம், last always deserve the best. இப்போ போட்டிருக்கிற பதிவில் இந்த க்ஷணம் வரைக்கும் போட்டிருக்கிற பதிவில் ஓகே, இன்னொன்று இருக்குது லக்ஷ்மி குபேர கணபதி. ஸோ இந்த லக்ஷ்மி குபேர பூஜை அது வந்து நாங்கள் தீபாவளி அன்னைக்கு பண்ணுறோம். ஓகே, ஸ்ரீ வாஞ்சா கல்பலதா ஸ்ரீ வித்யா கணபதி. சாமி என்ன சாமி இது அப்படின்னா, இது சொன்னேன் இல்லையா, இது சொல்லி இன்னும் போடுறதுக்கு இருக்கிற பிள்ளையார் இருக்கு இல்லையா, ஒரு 25-30 பிள்ளையார் மந்திரங்கள் இன்னும் இருக்குது. ஒரு ஒரு நாளைக்கு ஒன்று ஒன்றா அப்லோட் பண்ணிட்டு வரோம். இது எல்லாம் ஆல் இன் ஒன் அப்படின்னா இந்த ஸ்ரீ வாஞ்சா கல்பலதா ஸ்ரீ வித்யா கணபதி அவ்வளோ பவர் அவருக்கு. சம்மதமும் அவர்கள் அடக்கம். இவரை பற்றி நான் நிறையா எத்தனையோ பதிவுகள் நான் வந்து நிறைய போட்டேன் இவரை பற்றி. அதனால் திரும்ப ஒன்றும் ஸ்பெஷலாக போடணும், ஒரு பதிவு பண்ணணும் ஒரு அவசியம் இல்லை. மேபி ஒரு விஷயத்தை நான் வந்து சொல்ல லாஸ்ட் டைம் மறந்துட்டேன். 4 வேதத்தையும் ஒரே நேரத்தில் அத்தியாயம் பண்ண பலன் எங்கே கிடைக்கும் இது சொல்லுங்கள். இதெல்லாம் சேர்ந்து இருக்கிறது தான் இந்த வாஞ்சா கல்பலதா ஸ்ரீ வித்யா கணபதி.
ஸோ இது அத்தனை பிள்ளையார் மந்திரத்தையும் கேட்டு நீங்கள் நித்தியமும் ஒரு ஒரு நாளைக்கு உங்களுக்கு உங்களுடைய பிரச்சனைக்கு ஏற்ப ஒரு ஒரு பிள்ளையார் மந்திரத்தை எல்லாமே ஒரு மணி நேரம் ஓடுறது. ஸோ ஒரு ஒரு பிள்ளையார் மந்திரத்தையும் நீங்கள் பொறுமையாக கேட்டுண்டு நிறைய விதத்தில் பயனடையணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் எங்களுடைய ஆசை. அதற்கு தான் லோகக்ஷேமத்துக்கு தான் இது எல்லாத்தையுமே போட்டிருக்குது. ஸோ எல்லாரும் நல்லா க்ஷேமமாக இருக்கணும், எல்லாரும் சந்தோஷமாக இருக்கணும், எல்லாருடைய குறைகளும் பரிபூர்ணமாக நிரந்தரமாக நிவர்த்தியாகி எல்லா குறைகளும் போய் எல்லாருக்கும் நல்ல நிறைய அவ மனசுல என்னென்ன நிறைகள் இருக்கோ அதெல்லாம் நிறைவேறணும். அவ எல்லாரும் க்ஷேமமாக இருக்கணும். நீங்கள் இந்த வீடியோவை கேட்குறவா எல்லாரும் க்ஷேமமாக இருக்கணும். உங்களோட குடும்பத்தில் இருக்கிற எல்லாரும் க்ஷேமமாக இருக்கணும். உங்களோட சுத்துமொத்தத்தில் இருக்கிற எல்லாரும் நல்லா க்ஷேமமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி குருநாதருடைய ஆசீர்வாதத்தில் அம்பாளுடைய அனுகிரகத்தில் எல்லாரும் நல்லா இருங்க அப்படின்னு சொல்லி ஆசீர்வாதம் பண்ணுறேன். ஜெய ஜெயசங்கர ஹர சங்கர. எங்களுடைய சேனலுக்கு எங்களுக்கு கிடைக்கிற ஒரு பெரிய ஊக்கம் நீங்கள் கொடுக்குற மோட்டிவேட்டிங் வேர்ட்ஸ், நீங்கள் பண்ணுற லைக்ஸ் அண்ட் ஷேர்ஸ், சப்ஸ்கிரிப்ஷன்ஸ், இதுதான் எங்களுக்கு கிடைக்கிற ஒரு பெரிய ஒரு மோட்டிவேஷன். ஸோ உங்களுக்கு தெரிஞ்சவா எல்லாருக்கிட்டையும் சொல்லுங்க, எங்களோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க. முன்னாடி Anarghyaa.com அப்படின்னு இருந்தது, இப்போ Anarghyaa டிவியாக மாறிடுது. அதுவும் நீங்கள் தான் காரணம், நீங்கள் கொடுத்த என்கரேஜ்மெண்ட் தான் காரணம். அதே மாதிரி இப்போ இந்த கணபதி சீரீஸ் மந்திரங்கள் எல்லாத்தையும் வெற்றி அடைய செஞ்சு நீங்கள் எல்லாரும் சகல விதமான நன்மைகளையும் அடையணும் அப்படிங்கிறது தான் இந்த அடியேனின் பிரார்த்தனை. ஆசீர்வாதம். ஜெய ஜெயசங்கர ஹர சங்கரா.